السلام عليك يا يا رسول الله. السلام عليك يا حبيبي يا نبي الله يا رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். புனித மக்கமா நகரினை உம்முல் குரா, அதாவது கிராமங்களுக்கெல்லாம் அன்னை என்று அல் குர்ஆன் சொன்னது போல், எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உம்மு நபி என்று சொன்னதை போல், அன்னலாருக்கு வழங்கப்பட்ட திரு வேதத்தின் முழு தத்துவங்களையும் உள்ளடக்கிய சூரா ஃபாத்திஹாவுக்கு உம்முல் குர்ஆன் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளதை எம்மால் காண முடிகிறது. எனவே மக்கா நகர் பூமிகளுக்கெல்லாம் அடித்தளமாக இருப்பதை போல், சூரத்துல் ஃபாத்திஹா குர்ஆனுக்கு அடித்தளமாக இருப்பதை போல், அண்ணலம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களுக்கு எல்லாம் அடித்தளமாக இருக்கிறார்கள். இல்லை இல்லை, அகிலங்களுக்கெல்லாம் அடித்தளமாக இருக்கிறார்கள். மக்காவினை எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்துள்ளார்கள். எனவே ஈமானுள்ள ஒவ்வொருவரும் அந்த மக்கமா நகரினை நேசிக்க கடமைப்பட்டுள்ளோம். எனினும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை நேசித்ததை விட மதீனாவை மிக அதிகமாக நேசித்துள்ளார்கள். அவ்வாறே நாங்களும் நேசிக்க கடமைப்பட்டுள்ளோம். நபியுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவுக்கு துஆ செய்ததை விட எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு மடங்கு மதீனாவுக்கு துஆ புரிந்துள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கும். அதே போன்று யா அல்லாஹ், நீ மக்காவை நேசிக்க வைத்ததை விட மதீனாவை மிக அதிகமாக நேசிக்க வைத்தருள்வாயாக என்று எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ புரிந்துள்ளார்கள். இதுவும் புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கும். ஈமான் கொண்ட நல்லுள்ளங்களே, எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரவுலாவுக்கு செல்லும் பாக்கியம் பெற்றவர்கள் அன்னலாரின் ரவுலாவுக்கு முன்னால் செல்லும் போது மிக்க ஒழுக்கமாக செல்ல வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருப்பான், லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி, நபிகளாருக்கு முன்னால் உங்கள் சப்தங்களை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருப்பான். அன்னலாரின் ரவுலாவிலே இந்த ஆயத்து பொறிக்கப்பட்டிருக்கும். ஏனென்றால் இந்த குர்ஆன் ஆயத்தானது முக்காலத்துக்கும் பொருத்தமானது.
அன்றுள்ள சஹாபாக்களுக்கும் இன்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கும் உலகம் அழியும் வரை இந்த குர்ஆன் ஆயத்தை நாங்கள் கடைபிடித்து ஒழுக வேண்டும். அந்த அடிப்படையில் நாங்கள் அனைவரும் அந்த அண்ணலாரின் ஜியாரத்தின் முன்னால் செல்லும் போது மிக்க ஒழுக்கம் உள்ளவர்களாக, சப்தங்களை தாழ்த்தியவர்களாக செல்ல வேண்டும். வீடியோக்கள் எடுப்பது, புகைப்படங்கள் எடுப்பது என்பன ஒழுக்கமற்ற செயல்களாகும். அண்ணலாருடன் உரையாடுவதென்றால் கொஞ்சம் தள்ளி சென்று அண்ணலாரின் பொருட்டினால் அல்லாஹ்விடம் துஆ பிரார்த்தனைகள் செய்யலாம். எமக்கு வேண்டியவற்றை அல்லாஹ்விடம் அன்னவர்களின் பொருட்டினால் நாங்கள் வேண்டிக் கொள்ளலாம். எனவே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் அண்ணலாரின் ஜியாரத்தை தரிசிக்கும் பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.